வேப்பல தோரண குளிர்ச்சியோட மேளதாள வாத்தியத்தோட எனக்கு திருவிழா நடத்திக்கணும் போல இருக்குடா.
எல்லா உலகத்துக்கும் தாயி உனக்கு குறை என்னம்மா? நீ நினைச்சா அந்த தேவதைங்களே இறங்கி வந்து உனக்கு திருவிழா நடத்துவாங்கம்மா. சொல்லு, யாரு வாயால சொல்ல வைக்கணுமோ சொல்ல வை தாயி.
என்ன பவானி, ஊரெல்லாம் மழை எல்லாம் அழுதுட்டு இருக்கும்போது நாம திருவிழா நடத்தினா நல்லா இருக்குமா? வேணாம்.
என்னங்க, உலகத்தை ரட்சிக்கிற அந்த அம்மன் மழை கொடுக்க மாட்டாளா? இவங்க எல்லாம் அவளை மறந்து போனதுனாலதான் ஊர்ல பஞ்சம் வந்துருச்சு. என்னங்க, நம்ம திருவிழா நடத்தினா நமக்கும் நன்மை கிடைக்கும், ஊருக்கும் நன்மை கிடைக்கும். கண்டிப்பா மழை வருங்க.
அவ்வளவு மகத்துவம் இருந்தா முதல்ல உங்க அம்மனை மழை பெய்ய வைக்க சொல்லு. அன்னைக்கு ராத்திரி நான் திருவிழா நடத்துறேன்.